அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவருடைய கருணையும் பேரன்பும் உண்டாகட்டுமாக. பாலஸ்தீனம் குறித்த எந்த பதிவையும் உங்களுடைய பதிவுகள் காணவில்லை. ஏன் பாலஸ்தீனம் குறித்து நீங்கள் பேசுவதில்லை என்பதை ஒரு சிலர் என்னிடம் கேட்கின்றார்கள். அதற்கான பதிவாகத்தான் இந்த வீடியோ இருந்து கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீனம் என்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய ஒரு வலி வேதனையாகும். அங்கு பிஞ்சு குழந்தைகள் துவக்கம் முதியவர்கள் வரை படுகொலை செய்யப்படுகின்றார்கள் என்ற உண்மை உலகத்தில் நாலா பக்கத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் அறிந்த ஒரு பேருண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய மனித படுகொலைக்கு அனைவரும் கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் அதற்கு எதிராக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சில மேலே தேலைய நாடுகளை தவிர்த்து இந்த பாலஸ்தீனத்தை ஒரு சில முஸ்லிம்கள் தனது அரசியல் களங்களாக தன்னுடைய நிகழ்ச்சி நிரல்களாக மாற்றிக்கொண்டு ஊதியம் உழைக்கக்கூடியவர்களாகவும் வாக்கு பெறக்கூடியவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் ஒரு மறுக்க முடியாத உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீனுடைய இந்த பிரச்சினை இன்று நேற்றல்ல, பல தசார்த்தங்களாக இருந்து வரக்கூடிய ஒரு பிரச்சினையாக இருக்கின்றது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு பரந்த நோக்கில் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் முன்வந்தும் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாமல் இருப்பதன் காரணம் உலகத்தில் வல்லரசு என்று சொல்லக்கூடிய கொடுங்கோலர்களுடைய தலையீடு என்பதை அனைவரும் அறிந்திருக்கிறீர்கள். இந்த வல்லரசுகள் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளுக்கு மத்திய கிழக்கை தன் கைக்குள் கரத்தில் வைத்திருக்குவதற்காக மத்திய கிழக்கு பிரதேசத்தில் அவர்களுக்கென்ற ஒரு இடம் வேண்டும் என்று திட்டமிட்டு சதித்திட்டங்களை ஈட்டி உருவாக்கப்பட்ட ஒரு இடம்தான் இஸ்ரேல். இந்த இஸ்ரேல் என்ற நாடு வல்லரசுகளுடைய ஒரு கைப்பொம்மையாகத்தான் அங்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. மத்திய கிழக்கு என்ற இந்த பிரதேசம் கடந்த நூற்றாண்டுகளில் மிக பெரும் பிரபல்யமான ஒரு பிரதேசமாக மாறியதற்கு ஒரு காரணம் அங்கு இருக்கக்கூடிய கனிம வளங்கள். இதனை கண்ட மேலே தேய வல்லரசு நாடுகள், அமெரிக்கா, பிரிட்டன் உட்பட்ட மற்ற நாடுகள், இந்த வளத்தை நாங்களே முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை தீட்டினார்கள். அந்த திட்டத்துடைய மறுவடிவம்தான் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய இந்த நாடு உருவாக்கப்பட்டது. இந்த இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டை அவர்கள் உருவாக்கி மத்திய கிழக்கை தன் கைவசத்திற்குள் கொண்டு வந்து அங்கிருக்கின்ற வளங்களை இன்று அவர்கள் சூறையாடி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அநேகமான நாடுகள் ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கோணத்தில் நீங்கள் இதனை அணுகினால் நிச்சயமாக இந்த பாலஸ்தீனத்துடைய விடுதலைக்காக, பாலஸ்தீனுடைய அந்த மனித படுகொலையை நிறுத்துவதற்காக எந்த மத்திய கிழக்கு நாடுகளும் முன்வர மாட்டார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த பாலஸ்தீனத்துடைய விடுதலை யாருடைய கரங்களில் இருக்கின்றதென்றால் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அந்த நாடுகள் மற்றும் உலகத்தில் இருக்கக்கூடிய வல்லரசு என்று சொல்லக்கூடிய நாடுகள், இந்த இரு நாடுகளுடைய கரங்களில் தான் இவருடைய சுதந்திரம் இருந்து கொண்டிருக்கின்றது. வல்லரசு என்று சொல்லக்கூடிய வீட்டோ பவரை வைத்திருக்கக்கூடிய பல நாடுகள் இதற்கு ஆதரவு வழங்கினாலும் இந்த வீட்டோ என்று சொல்லக்கூடிய இந்த பவர் தனது ஒருவருடைய அந்த வாக்கு மூலமாகவாவது கொண்டு வரக்கூடிய பிரேரணையை முறையடிக்கக்கூடிய ஒரு முறைமை இருக்கின்றது. இந்த வீட்டோ முறைமை மூலமாக சீனா அல்லது மற்ற இன்னொரு நாடு பாலஸ்தீனுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்ற அந்த பிரேரணை கொண்டு வந்து சமர்ப்பித்தாலும் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் அவருடைய வீட்டோவை பயன்படுத்தி அதை ரத்து செய்கின்றார்கள். இதனால் வல்லரசுகள் இவர்களுக்குரிய சுதந்திரத்தை பெற்றுக் கொடுக்க மாட்டார்கள் என்ற ஒரு உறுதி அந்த இடத்திலிருந்து நம்மளுக்கு பெறக்கூடிய முடிவாக இருக்கின்றது. மத்திய கிழக்கை பொறுத்தவரை அவர்கள் இந்த ஐரோப்பிய நாடுடைய கைபொம்மைகளாக, அடிமைகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய அடிமை விலங்கு அறுத்தறியப்படாத வரை பாலஸ்தீனுடைய விடுதலைக்கும் அந்த மத்திய கிழக்கு மூலமாகவும் எந்த தீர்வும் வராது என்பதை நாங்கள் அறிந்த விடயமாக இருக்கின்றது. நாம் வாழக்கூடிய நாடு இலங்கை. இலங்கை என்பது உலகத்தில் மிக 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 ஒரு சிறிய நாடாக, அதிகாரம் பலத்தில் மிக ஒரு குன்றிய நாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டில் இருந்து கொண்டு நாங்கள் என்ன அழுத்தம் அமெரிக்கா தூதரகத்துக்கோ அல்லது இந்த அரசாங்கத்திற்கோ ஏற்படுத்தினாலும் எங்களுடைய அழுத்தங்கள் பாலஸ்தீனத்துடைய விடுதலைக்கு காரணமாக மாறாது என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கடைசியாக ஒரு போஸ்ட் பார்த்தேன். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சுயமாக வந்து ரஷ்யா, அதாவது ஈரானும் இஸ்ரேலும் போரை நிறுத்தாவிட்டால் நாங்கள் இதில் தலையிட்டு இரண்டு நாடுகளுக்கும் நாங்கள் இரண்டு நாடுகளுக்கும் எதிராக நடவடிக்கை எடுப்போம் என்ற ஒரு போஸ்டை செய்யப்பட்ட ஒரு போஸ்ட், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் போட்ட போஸ்ட் கிடையாது, ஒருவர் செய்து போட்ட போஸ்டை பார்த்தேன். இது நகைச்சுவையாக இருந்தது. இதே போல் ஒரு நகைச்சுவை தான் இலங்கையில் இருக்கக்கூடிய நாங்கள் இலங்கையில் இருந்து கொண்டு அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுக்கிறது என்பதும், பாலஸ்தீனத்தில் விடுதலைக்காக எங்களுடைய குரல் கொடுப்பது என்பதும் இருக்கின்றது என்பதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையில் இதற்காக களமிறங்கக்கூடியவர்களை பாருங்கள், அரசியல்வாதிகளாக இருக்கின்றார்கள் அல்லது அரசியலுக்கு தன்னுடைய நுழைவை ஏற்படுத்திக் கொள்ள தயாராக கூடியவர்களாக இருக்கின்ற இருப்பார்கள், அல்லது யூடியூபில், பேஸ்புக்கில் மற்றும் உண்டான சமூக வலைதளங்களில் உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள்தான் இதற்காக கோஷமிட்டுக் கொண்டு பாலஸ்தீனுடைய விடுதலைக்கு நாங்கள் போராட வேண்டும் என்ற விடயத்தை முன்வைக்கின்றார்கள். பாலஸ்தீனுடைய விடுதலைக்காக போராட வேண்டும், அவர்கள் விடுதலை பெற வேண்டும் என்ற எண்ணம் இலங்கை மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதருடைய இதய துடிப்பில் இருக்கக்கூடிய விடயமாகும். ஆனால் நாங்கள் இங்கு ஆர்ப்பாட்டம் செய்வதன் மூலமாக, போராட்டம் செய்வதன் மூலமாக, அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக இது நடைபெறாது. இலங்கையில் இருந்து கொண்டு இதை நடைபெற செய்ய முடியாது. நீங்கள் அமெரிக்காவுக்கு உள்ளே இருந்து கொண்டு அல்லது பிரிட்டனுக்கு உள்ளே இருந்து கொண்டு அங்கு போராட்டம் நடத்தினால் ஒரு அழுத்தம் ஏற்படலாம். அந்த அழுத்தத்தின் மூலமாக அந்த சுதந்திரம் பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு அவா இருக்கலாம். ஆனால் இலங்கை போன்ற நாட்டிலிருந்து அதை நாங்கள் செயல்படுத்த முடியும் என்பதை எதிர்பார்க்க முடியாத ஒரு கனவாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை ஒவ்வொரு பிரஜையும், இலங்கையில் வாழக்கூடிய ஒவ்வொரு பிரஜையும் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் பாலஸ்தீன விடுதலைக்காக இங்கிருந்து செய்ய வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், எமது ஒவ்வொரு தொழுகையிலும் இறைவனும் பிரார்த்திக்க வேண்டும். இறைவா, இன்று உலகத்துடைய ரவுடியாக பலசாலியாக ஐரோப்பியா இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய ஆட்சியை கவிழ்த்து அவர்களை அழித்து ஒரு நல்லதொரு ஆட்சியை உலகத்தில் ஏற்படுத்தி, அந்த ஆட்சி இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களை சம உரிமை கொடுத்து நடத்தக்கூடியவர்களாக ஆக்கிவை என்ற ஒரு பிரார்த்தனையை தான் நாங்கள் இறைவனிடம் கேட்க வேண்டும். எதிர்காலங்களில் இப்படி ஒரு ஆட்சி அதிகாரம் வந்தால் அப்போது பாலஸ்தீனத்திற்காக குரல் கொடுப்பதில் ஒரு அர்த்தம் இருக்கும். பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களும் தான் தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய கணவர், தன்னுடைய சகோதரர்கள் அவர்கள் உயிரை தியாகம் செய்து அங்கு இருந்து கொண்டு உங்களுடைய குடும்பங்களையும் கோத்திரங்களையும் இழப்பதை விடவும் நீங்கள் அங்கிருந்து ஹிஜ்ரத் வந்து இன்னொரு இடத்தில் நீங்கள் தங்கி உங்களுடைய சந்ததிகளை ஏற்படுத்தி சந்ததிகளுக்குடைய உணர்வுகளில் இரத்தங்களில் எங்களுடைய நாடை அபகரித்திருக்கின்றார்கள். அதற்கு எதிராக நீங்கள் ஒன்றிணைந்து ஒரு சக்தியாக மாறி எதிர்காலத்தில் அந்த நாட்டை கைப்பற்றுவதற்கான அனைத்து திட்டங்களையும் தீட்ட வேண்டும் என்று அவர்களை வளர்ப்பதுதான் அவருடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீனத்தில் இருந்து கொண்டு அவர்கள் போராடினார்கள் என்றார் அவர்கள் செத்து மடிவார்களே ஒழிய, செத்து மடிந்து அவர்கள் ஒளிந்து போவார்களே, அவர்களுடைய உரிமைகளுக்கு உடைமைகளுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. உலகத்தில் குரல் கொடுக்கக்கூடியவர்கள், உலகத்திலிருந்து பேசக்கூடியவர்கள் யாரும் ஒரு வேளை சாப்பாடு உங்களுக்கு கொண்டு வந்து தரமாட்டார்கள். உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க மாட்டார்கள். உங்களோடு வந்து சண்டை பிடிக்க மாட்டார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அண்ணனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவீனமாக இருந்த மக்காவை விட்டும் ஹிஜ்ரத் செய்தார்கள். மதீனாவில் பலமானதன் பின்பதாக தான் பிறந்த மக்காவை கைப்பற்றுவதற்கு அனைத்து விடயங்களையும் தயார் செய்து கொண்டு வந்து கைப்பற்றினார்கள் என்ற விடயத்தை அண்ணலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கின்றோம். பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களும் இன்று நீங்கள் அடிமைகளாக ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் நீங்கள் அந்த இடத்தை விட்டு ஹிஜ்ரத் செய்து இன்னொரு இடத்தில் உங்களுடைய பலத்தை அதிகாரத்தை வளர்த்து கொண்டு ஒரு நாள் அல்லது ஒரு நாள் உங்களுடைய நாட்டை கைப்பற்றுவதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். உலகம் விரிந்து கிடக்கின்றது, பூமி விரிந்து கிடக்கின்றது. உங்களுக்கு கரம் கொடுப்பதற்காக அநேகமான நாடுகள் காத்திருக்கின்றன. உங்களுடைய கரங்களை அங்கே ஒப்படைத்து வலுவானவர்களாக மாறி பின்பு உங்களுடைய உரிமைக்காக போராடுங்கள் என்ற விடயத்தை நாங்கள் உங்களுக்கு முன்வைத்தவனாக முடித்துக் கொள்கின்றேன். வாக்கர் தவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.